இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஒரு டாக்டராக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய கோடீஸ்வரர் அமைப்பு அப்படிங்கிற அமைப்பில் பார்த்தீங்கன்னா அந்த மக்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய கலெக்டர், அந்த மாவட்ட தலைவர், அந்த மாதிரி ஒரு பெரிய புதிய பொசிஷனில் இருக்கக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னா அது லக்னாதி வலுவு தான் பார்க்கணும்.
இருந்தாலும்
கூட அவங்களால படிக்க முடியாது, ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். இல்லை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க முடியாத நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வேலைக்கு போக சொல்கிறது, இந்த மாதிரி அமைப்பில் படிக்காமல் குழந்தை போயிடுறாங்க. அதாவது 4ஆம் இடத்துல எந்த ஒரு துர்கிரக தர்சனம் இருந்தாலும் சரி, துர்கிரக பார்வை பெற்று அந்த தசை நடக்கிறப்போ குழந்தைகளோட படிப்பு கெட்டுரும்.
ராசி இருந்தாலும்
இந்த மாதிரி 3 கிரகங்களும் மிக சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக டாக்டர் ஆவார். இப்படிப்பட்ட ஜாதகங்கள் நீட் எக்ஸாம்ல நிச்சயமாக பாஸ் பண்ணுவாங்க நம்ம சொல்லலாம். சரிங்களா? இது வந்து பார்த்தா 4ஆம் இடத்துல வந்து அசுப கிரக பார்வை இருக்கும்பொழுது படித்தது ஒன்றா இருக்கும், வேலை பார்க்கறது ஒன்றா இருக்கும்.
இருக்கிற.
இல்லைன்னா ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு தொழில் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தொழில் ஸ்டேபிளான ஒரு நிலையான ஒரு தொழில் இல்லாத பட்சத்தில், இல்லை வேலை இல்லாத பட்சத்தில் தாராளமாக கன்சல்ட் பண்ணி என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தாராளமாக கேட்கலாம். என்னோட தொலைபேசி எண்கள்.